கமலை பற்றி ஒரு ஆளுநர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. பதவிக்காக கமல் இப்படி பேசியுள்ளார். சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் பிரிந்து உள்ளது என்று சொன்னால் நாம் ஏற்றுக் கொள்வோமா? பதவிக்காக இப்படி பேசிக் கொண்டிருக்கின்றார். மகாராஷ்டிரா ஆளுநர் சி. பி. ராதாகிருஷ்ணன் பேட்டி. இஸ்லாமிய தீவிரமாக இருந்தாலும் சரி, எந்த தீவிரவாதமாக இருந்தாலும் சரி, இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும். அப்போதுதான் தேசத்தின் வளர்ச்சி மற்றும் அமை அமைதிக்கும் அது உதவும். மத்திய அரசு எவ்வளவு தந்து கொண்டிருக்கின்றது, அதை போற்றுவதற்கு சிலருக்கு மனம் வருவதில்லை. தமிழகம் மத்திய அரசோடு இணைந்து செயல்படுவது தமிழகத்தின் முன்னேற்றத்திற்கு உதவும். தமிழகத்தின் ஆளுநரை பொறுத்தவரையில் மிக மிக நேர்மையானவர். அவர்தான் கடமையை மிக நேர்மை நேர்த்தியாக செய்து வருகிறார். அவருக்கு ஒரு ஒத்துழைப்பை மாநில அரசு நல்க வேண்டும் என்பதுதான் என்பதுதான் ஒரு ஒத்துழைப்பை மாநில அரசு நல்க வேண்டும் என்பதுதான் தமிழகத்தின் நலனிற்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருக்கும். நாடெங்கும் இன்றைக்கு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகின்றது. அதில் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள் பல்வேறு தீர்ப்புகளை அதற்காக தந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற நேரங்களில் சில முடிவுகள் தவிர்க்க இயலாததாக தான் நினைக்கிறேன். டாஸ்மாக் பிரச்சினை அதிகமாக இருக்கின்றது என்பது வருத்தத்திற்குரியது ஒன்றுதான். அதை காட்டிலும் கஞ்சா அதிகமாகி பரவி கொண்டிருக்கின்றது. ஆகவே தமிழக அரசு முதலில் கஞ்சாவை ஒழிப்பதற்குரிய அத்தனை அதனை நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையில் இருவேறு தீர்ப்புகளை தந்து கொண்டிருக்கின்றது. டெய் கேரளாவை பொறுத்தவரையில் கேரளா கவர்னருக்கு மட்டும்தான் துணைவேந்தர்களை அனுமதிக்கும் அல்லது நியமிக்கின்ற முழுமையான அதிகாரம் இருப்பதாக சொல்லி இருந்தார்கள். இன்றைக்கு அது மாறாக தீர்ப்பு வந்திருக்கின்றது. இது சட்ட வல்லுநர்களை கொண்டுதான் முறையாக தீர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஒன்றிப்போய் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, நான் ஒத்துழைப்பு என்று சொல்கிறேன். ஒன்றிய அரசு என்று சொல்வதே முதலில் தவறு. மத்திய அரசு என்று தான் சொல்ல வேண்டும். ஒன்றிய அரசு என்று சொன்னால் மாநிலத்தில் இருக்கின்றது என்ன பஞ்சாயத்து அரசா? நீங்கள் வேண்டுமென்றே பிரிவினைவாதத்தை திணிக்கிறீர்கள். அப்படி யாரும் சொல்லவில்லையே. உங்களுடைய எண்ணம் தவறாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இதுவரை இல்லாத மொழிபெயர்ப்பை ஏன் தருகிறீர்கள்? இந்த அரசு இப்போது வந்த பிறகுதான் இது போன்ற மொழிபெயர்ப்புகள் எல்லாம் வருகின்றது. சன் டிவியில் இருந்து கொண்டு புத்திசாலி என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உங்களை விட நாடு முக்கியம், இந்த நாட்டின் ஐக்கியம் முக்கியம், இந்த நாட்டின் ஒற்றுமை முக்கியம். கமலை பற்றி ஒரு ஆளுநர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. கமலஹாசன் என்றைக்காவது ஒன்றை ஒழுங்காக சொல்லியிருக்கின்றாரா? திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பதுதான் என்னுடைய வேலை என்று இயக்கத்தை ஆரம்பித்தார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருப்பதுதான் தமிழகத்திற்கு நன்மை பெயருக்கும் என்று சொல்லுகிறார். இவருக்கு எது நன்மை பயக்கிறதோ அது தமிழகத்தின் நன்மை என்று நினைக்கிற அவரை பற்றி என்னிடத்தில் எதற்கு கருத்து கேட்கிறீர்கள்? பதவிக்காக அவர் அப்படி பேசியிருக்கிறார். அங்கே தீப்பற்றி எரிந்தாலும் அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை. தனக்கு பதவி வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதராக அவர் இருக்கிறார். சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் பிறந்துள்ளது என்று யாராவது சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அல்லவா? அதுபோலத்தான் நாம் பேசுகின்ற போது அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவர்கள்தான் பொது வாழ்க்கையில் இருப்பதற்கு தகுதி படைத்தவர்கள். முருக பக்தர்கள் மாநாடு நடத்துகிறார்கள். அதற்கு பாதுகாப்பு தருவது மாநில அரசின் கடமை கடமை.
உங்களுக்கு நியமிக்கின்ற முழுமையான அதிகாரம் இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு அதற்கு மாறாக தீர்ப்பு வந்திருக்கிறது. இது சட்ட வல்லுநர்களை கொண்டுதான் முறையாக தீர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறதே தவிர,
ஒன்றிய அரசாங்கத்துடைய செயல்பாடுகளோட தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றி போய் தான் வேலைகள் செய்யணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா
ஒன்றி போய் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள், நான் ஒத்துழைத்து என்று சொல்கிறேன். நீங்கள் ஒன்றி போக வேண்டும் என்று சொல்கிறீர்கள். மத்திய அரசோடு ஒன்றிய அரசு என்பதே முதல் தவறு. ஒன்றிய அரசு என்று சொன்னால் மாநிலத்தில் இருக்கிறது என்ன பஞ்சாயத்து அரசா?
யூனியன் கவர்மெண்ட் தமிழ் அதானே,
அதை எதுக்கு நீங்க அப்படி ஏன் செல்கின்றீர்கள்? அப்படி யாரும் சொல்லவே இல்லை.
யூனியன் ஒன்றியம் தானே சார்.
நீங்கள் வேண்டும் என்ற பிரிவினைவாதத்தை திணிக்கின்றீர்கள். இதனால் தான் இதனால் தான் பல்வேறு உங்களுடைய எண்ணம் தவறாக இருக்கின்ற காரணத்தால் தான் நீங்கள் யூனியன் உங்களை யார் மொழிபெயர்க்க சொன்னார்கள்?
யூனியன் தமிழ்ல என்ன சொல்லுவோம்?
இதுவரை இல்லாத மொழிபெயர்ப்பை நீ இப்பொழுது ஏன் தருகிறீர்கள்?
யூனியன்னா
இந்த அரசு இப்பொழுது வந்த பின்புதான் இந்த இந்த அரசு இப்பொழுது வந்த பின்புதான் இது போன்ற மொழிபெயர்ப்புகள் எல்லாம் வருகிறது.
சார், யூனியன்னா அதானே சார் பொருள்.
தயவு செய்து நீங்கள் மிகவும் புத்திசாலி என்று சன் டிவியில இருந்து கொண்டு கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
யூனியன்னா பொருள் அதானே சார்.
உங்களை விட நாடு முக்கியம், உங்களை விட இந்த நாட்டினுடைய ஐக்கியம் முக்கியம், உங்களை விட இந்த நாட்டினுடைய ஒற்றுமை முக்கியம்.
ஆர்டி ஆர்டி அட்மிஷன்ல
கமலஹாசன் கமலஹாசன் எம்பி ஆனது எப்படி பாக்குறீங்க? கமலஹாசன்
கமல்ஹாசன் எம்பி அவர்கள் கமல்ஹாசன் மக்கள் மையத்துல கமல்ஹாசன்
கமலஹாசன்
இதற்கு ஒரு ஆளுநர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் கருதவில்லை.
சார், ஆர்டி ஆர்டியோடைய அட்மிஷன் வந்து இந்த வருஷம் நடக்கல.
கமல்ஹாசன் வந்து இப்போ
யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து இன்னும் ஃபண்டு கொடுக்கல அப்படிங்கிறனால ஆர்டி
கமலஹாசன் எப்பொழுதாவது ஒன்றை ஒழுங்காக சொல்லி இருக்கிறாரா?
தமிழ்
ஏதாவது ஒன்றை ஒழுங்காக சொல்லி இருக்கிறாரா? திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பதுதான் என் வேலை என்று ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருப்பதுதான் தமிழகத்திற்கு நன்மை பயக்கும் என்று சொல்கிறார். இவருக்கு எது நன்மை பயக்கிறதோ அது தமிழகத்தினுடைய நன்மை என்று நினைக்கின்றவரை பற்றி என்னிடத்தில் எது கருத்து கேட்கிறீர்கள்?
தமிழ்ல இருந்து பிறந்ததா கன்னடம் சொன்னதுக்கு கர்நா கர்நாடகால பயங்கரமான எதிர்ப்பு வந்திருக்குது. அதுக்கு மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இது எப்படி பாக்குறீங்க? மொழி பிரச்சனை.
பதவிக்காக சொல்லி இருக்கிறார். எங்கே தீப்பெட்டி இருந்தாலும் அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை. தனக்கு பதவி வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதராக அவர் இருக்கிறார்.
யூனியன்
தமிழ் தமிழிலே சான்ஸ்கிரிட்ல இருந்து தான் தமிழ் பிறந்தது என்று யாராவது ஒருவர் சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்வோமா?
முருகர் பக்தர்கள்
ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அல்லவா? அதுபோல சில நாம் பேசுகிற பொழுது அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் தான் பொது வாழ்க்கையிலே இருப்பதற்கு தகுதி படைத்தவர்கள்.
முருகர் பக்தர்கள் மாநாடு நடக்கிறது. தமிழக அரசு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தரணும் வைக்கிறது?
பக்தர்கள் மாநாடு நடத்துகிறார்கள், அதற்கு ஒத்துழைப்பு அதற்கு பாதுகாப்பு தருவது மாநில அரசினுடைய கடமை.
யூனியன்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா, thanks.